மாநகராட்சி மேயர் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழகத்தின் சார்பாக மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிற வேட்பாளர் திரு கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணன் அவர்களை கழகத்தின் வேட்பாளராக மாண்புமிகு தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாளை காலை அவர் நாமினேஷன் பண்றார்.
இல்ல, தொடர்ந்து இங்க என்ன சார் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது? இது தொடர்பான நடந்திருக்கா?
இல்லை இல்லை, தேர்தலை பற்றி தே- தேர்தலை பற்றி தான் பேசினோம்.
ஒரு ஆலோசனை இல்லைம்மா.
தேர்தல் மற்றபடி நாங்கள் காலையில் போய் போயிட்டு வந்தோம். ஏற்கனவே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டப்பட்டிருக்கிற இடங்கள்லாம் இன்னும் வாடகைக்கு போகாமல் இருந்தது. இந்த வாடகையெல்லாம் கொஞ்சம் குறைச்சி வச்சு மறுபடியும் ஏலம் வைக்க சொல்லி சொல்லியிருக்கோம். அரசு அலுவலகங்களை அந்த இடத்துல காலியாக இருக்கிற இடங்கள்ல அரசு அலுவலகங்களை மாவட்ட ஆட்சித்தலைவரையும் டிஆர்ஓ வந்திருந்தாங்க, அமைச்சர் இருந்தாங்க. அந்த இடங்கள்ல அரசு அலுவலகங்களை மாற்றி வைக்க சொன்னோம். வேற ஒன்றும் ஆலோசனை.
அண்ணா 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 வந்து என்ன அண்ணா அண்ணா வரஞ்சா என்ன என்ன அண்ணா பின்னாடி வாண்ணா என்ன பின்னாடி வாங்க என்ன ஐயப்பனா ஐயப்பனா பின்னாடி வாங்க ஐயப்பனா.
சுப்பிரமணியன், சுப்பிரமணியன்,
ராஜ ராஜனா சார் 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 வேட்பாளர்
வேட்பாளர்
வேட்பாளர் வேட்பாளர்.
கொஞ்சம் என்ன பின்னாடி.
மாமா மாமா.
இங்க பாருங்க.